வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி senthilbalajiயை வந்து ஆஜர்படுத்தணும் அப்படின்ட்டு முடிவோட இடி இருக்குது. இல்லைங்க, இப்போ எங்களுக்கு உடம்பு சரியில்லை, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் வந்து இன்னும் வழக்கை நடத்தவே இல்லை, எப்படி அதுக்குள்ளே நீங்கள் வந்து புகாரை பதிவு பண்ணுவீங்க அப்படின்னு senthilbalaji தரப்பு. இது போயிட்டு இருக்கும்போது இந்த டைமில் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு காலையில் சொன்ன விஷயம், இடியுடைய வழக்கு ஒன்று வருது. அந்த வழக்குக்கு பேசின உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் இது வரைக்கும் நாலாயிரம் கேஸ் பிடிச்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. வெறும் முப்பத்தெட்டு கேஸில் தான் பதிவு செய்யப்பட்டு அது வந்து தண்டனை பெற்று கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னது வந்து இன்றைக்கி பெரிய விவாத பொருளாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் உச்சநீதிமன்றம் சொன்ன இந்த வார்த்தை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வழக்கு போட்டு வெறும் முப்பத்தெட்டு வழக்கு தான் அது வந்து கோர்ட்டுக்கே வந்திருக்குது. அப்படிங்கும் போது நீங்கள் வந்து இடி வந்து எல்லா வழக்கையும் விசாரித்து உங்களுக்கு திருப்திப்பட்டால் பத்தாது, எங்களுக்கும் திருப்திப்படணும் அப்படின்ட்டு இடிக்கு ஒரு சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பிட்டு நம்ம பார்க்கணுன்னா இன்னைக்கு இந்த செயல்பாடு, அதாவது பன்னெண்டாம் தேதி இந்த வழக்கு வருது. எது? உச்சநீதிமன்றத்தில் பன்னெண்டாம் தேதி ஜாமீன் கோரிய வழக்கு வருது senthilbalajiக்கு திங்கக்கிழமை. அப்போ இதுக்கு முன்னாடி senthilbalaji சொன்ன விஷயம் என்னென்னா, மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் விசாரணை நடத்தி அந்த வழக்கை பற்றி அவங்க ஒரு முடிவே சொல்லாத போது அமலாக்கத்துறை எப்படி வந்து இந்த வழக்கில் வந்து இவருக்கு முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியும்னு கேட்டார். அது நல்ல பாயிண்ட். ஏன்னா ஒரு ஒரு மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் ஆமாங்க இவர் தவறளிச்சிருக்காரு, இத்தனவுக்கு அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வந்து முறைகேடாக வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொன்ன உடனே தான் இடி உள்ளே வரணும். அதுக்கு முன்பு இடி எப்படி வருது? அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க இவ்வளோ வேகமாக இடி வருது, ஆருத்ரா கோல்டில் இவ்வளவு கோடி புழங்குச்சே, அதுக்கு ஏன் இடி வரல அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? நாலு கோடி ரூபா நயினார் நாகேந்திரன் பணம்னு சொல்லி அது விசாரணை பண்ணிட்டு இருக்காங்கல்ல பண்ணிட்டு இருக்காங்கல்ல அந்த விசாரணையில் என்ன முன்னேற்றம்? அது சம்மந்தமாக இடி ஏதாவது அது சம்மந்தமான தகவல்களை திரட்டுச்சா? ஒன்றுமே இல்லையே. அப்போ இடி வந்து பல்லாயிரம் கோடி ரூபா மக்களை ஏமாத்துறவங்க கிட்ட இடி வராது. அறுபத்தி ஏழு லட்சம் பண்ணிட்டாருங்கிறதுனால senthilbalaji கிட்ட குற்றப்பிரிவு போலீஸார் வழக்கே பதியாத போது இவங்க எப்படி உள்ளே வராங்க? ஏன்னா சட்டத்தின் பார்வையில் வந்து ஒவ்வொருத்தரும் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசிட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இடி என்ன நினைக்குது, பன்னெண்டாம் தேதிக்குள்ளே ஏதோ ஒரு முடிவு பண்ணணும். அப்போ பன்னெண்டாம் தேதிக்குள்ளே என்ன பண்ணலாம்? மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் இன்னும் வழக்கை நடத்த ஆரம்பிக்கலை. அதற்கு முன்பே அமலாக்கத்துறை என்ன பண்ணுது, இன்னைக்கு நீதியரசர் அல்லியை வச்சு குற்றச்சாட்டை பதிவு பண்ணிடுவோம் அப்படிங்கிறனால தான் இவ்வளோ அவசரப்படுத்துது. அதை தான் இன்னைக்கு எதுக்குறாங்க. இப்போ senthilbalaji தரப்பு இன்னொன்று சொல்கிறாங்க, ஆஜர்படுத்துகிறாங்க இன்னைக்கு. ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இது நிற்காதுங்க, நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் சொல்ல போகிறோம் ஐயா, பன்னெண்டாம் தேதி இந்த வழக்கு வரும் தெரிஞ்சுக்கிட்டே அவசர அவசரமாக அமலாக்கத்துறை இந்த மாதிரி குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. நான் சிறையில் ஒரு வருஷமாக இருக்கேன், அப்பெல்லாம் பண்ணாத பதிவு இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக எழும். இது வந்து இடி வந்து கொஞ்சம் பிரச்சனை தான். ஏன்னா பொதுவாக நீதியரசர்கள்ட்ட வந்து சில நிறுவனங்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் எல்லாருக்குமே இருக்கும். பரவாயில்லப்பா சூப்பர். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நினச்சோம், சிபிஐனா சூப்பராக பண்ணுவாங்கப்பா நினச்சோமா இல்லையா? அதுக்கப்புறம் என்னென்ன என்ன ஒரு இமேஜ் கொண்டு வந்தாங்க, இல்லை இல்லைங்க நம்ம வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த பதவியெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க, இதெல்லாம் லஞ்சமே ஒன்றும் கொடுக்க முடியாது, ஸ்ட்ரெயிட்டாக போவாங்கன்னு. இப்போ இந்த பூஜா அவங்க மாட்டின உடனே என்னங்க ஐஏஎஸ் இதுலேயே வந்து பிரச்சனை நடக்குதா அப்படின்னு என்ன தோணுது. அதுக்கப்புறம் நீட்டு நீட்டு சூப்பராக நடக்கும், ஏகப்பட்ட செக்கிங் நடக்கும்னு சொன்னாங்க. நீட்டில் பணம் தான் பிடுங்குறாங்கன்னு பார்த்தா பேப்பர் லீக் பண்ணி பெரிய அளவுக்கு சம்பாரிச்சிருக்காங்கன்னு இப்போ தெரியுது. இனிமேல் நீட்டு யாரையா பற்றி சொல்லுங்கள், யார்ட்டையாவது சொல்லுங்கள், அது பணம் கொடுக்குற வேலைம்பாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, காங்கிரஸ் ஆட்சியிலலாம் இடி பற்றி நமக்கு பேரே தெரியாது. ஐயா மோடி வந்த உடனே இடியை வச்சு இவர் வந்து பணம் பிடுங்குறாரு, பிடிக்காத கம்பெனிக்கெல்லாம் முதல் நாள் ரைடு அனுப்புறது, அடுத்த நாள் வந்து இடி வந்து அந்த எந்த முதலாளியோ அவர் வந்து பிஜேபிக்கு பணம் கொடுத்துட்டா அவங்க பக்கம் போவாது, இப்படி ஒரு ஒரு ஃபார்மெட்டை ஐயா மோடி உருவாக்கி வச்சிட்டார். இடியை வச்சு பணம் பிடுங்குற வேலை, வசூல் வேட்டை நடத்துகிறார், ரவுடிகள் போல நடத்துகிறாங்கிற மாதிரி ராகுல் காந்தி சொன்ன வார்த்தை. இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது செந்தில் பாலாஜியை வந்து அரெஸ்ட் பண்ணும்போது எல்லாரும் நினைச்சது என்னென்னா, பெரும்பாலும் senthilbalaji தப்பு பண்ணியிருக்காரு, என்னங்க அது ஒரு கண்டக்டர் டிரைவர் இதுலலாம் கொள்ளடிக்கலாமா, அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சிருக்காரு, இவர் சீக்கிரம் செய்ய சிறைக்கு போயிடுவார் அப்படின்னு நினச்சாங்க. இது பார்த்தா ஒரு வருஷமா இன்னைக்கு நாளைக்கு மக்களுக்கே செழிப்பாகி போச்சு, மறந்துட்டாங்க. இப்போ senthilbalaji யாராவது செந்தில் பாலாஜின்னு கேளுங்க, ரொம்ப நாளாக உள்ளே இருக்காருங்க. senthilbalaji மேலே இருக்க கோபம் தணிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இவங்களே இப்போ பிஜேபியோ இடியோ இவங்க ஒரு கணக்கு போட்டு senthilbalaji மேலே மக்கள் ரொம்ப கோபமாகணும்னு நினச்சா இப்போ ஒரு அனுதாபமே வந்துருச்சு. என்னங்க ஒரு வருஷமாக ஒரு ஆளை உள்ளே வைக்கணும், அது தப்பு பண்ணால் உள்ளே வைங்க, இல்லை வெளில விடுங்க, அப்படி தானே மக்கள் கேட்பாங்க. அடுத்து உச்சநீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தில் வந்தோன்னே என்ன சொல்லியிருக்கணும், ஆமாங்க senthilbalaji தப்பு பண்ணியிருக்காரு, முகாந்திரம் இருக்குது, என்னங்க இவ்வளோ தப்பாக பண்ணுவீங்க, இவ்வளோ தப்பு பண்ணிட்டு அமைச்சரவையில் நீங்கள் எப்படிங்க நீடிச்சிங்க, உங்களை எப்படிங்க திமுக அமைச்சரவையில் கொண்டு வந்தாங்க, இப்படிப்பட்டவர்கள் அமைச்சராக இருக்கக்கூடாது அப்படி தானே கேட்டிருக்கணும் உச்சநீதிமன்றம். அப்படி கேட்கலையே. உச்சநீதிமன்றம் என்ன கேட்குறாங்க, என்னங்க அவர் பென்ட்ரைவ் கொடுக்குறேன்னாங்க, நீங்கள் ஹார்ட் டிஸ்கை கொண்டு வந்து காட்டுறீங்க, ரெண்டு ஃபைல் இருக்க வேண்டிய இடத்துல மூணு ஃபைல் இருக்குது, என்னங்க இந்த தில்லாலங்கடி வேலைன்னு கேட்குறாங்களா இல்லையா? அதுக்கு இடி என்ன பதில் சொல்லணும்? ஐயா இல்லையா ரெண்டு வச்சோம் மூணு எல்லாம் பொய்யா ரெண்டு தான் அப்படின்னு சொல்லணும்ல. அதை விட்டுட்டு வழக்கு நடத்த எங்களுக்கு விருப்பம் இல்லை, என்னங்க வார்த்தை இது? ஒருத்தர் கேஸ் நீங்கள் தான் போடுறீங்க, வழக்கு நடத்த விருப்பம் இல்லைன்னா அப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சும்மா வந்து உட்காடுறாங்க. senthilbalaji காசு ஏகப்பட்டது கொடுத்து ஒரு வழக்கறிஞர் ஹையர் பண்ணியிருக்காரு, அவர் சும்மா வாதாட வந்திருக்காரு, எல்லாரோட டைமு வேஸ்ட்டு. நீங்கள் உள்ளே வந்துட்டு ஒரே வரியில் வழக்கு நடத்த விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ரெண்டாவது நாள் என்ன நடந்தது, அந்த வழக்கறிஞர் வரல, யார் கவர்மெண்ட்டுக்கு இடியோட வழக்கறிஞர் வரல. அப்போ உச்சநீதி உச்சநீதிமன்ற நீதியரசர் என்ன கேட்டாங்க, எங்கெங்க அவர் போகிறாருன்னு கேட்டாங்க. இல்லைங்க வெளியில் வந்து செல்லில் பேசிட்டு பதில் சொல்கிறேன் நீங்கள், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ரெண்டு மணிக்கு வந்து ஆஜராக சொல்லுங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? ரெண்டு மணிக்கு வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க? இல்லைங்க அது வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் விசாரிச்சுட்ருக்கோம். எவ்வளோ நாளுங்க விசாரிப்பீங்க? நம்மளே கேட்குறோம். இப்போ குற்ற இப்போ மக்கள் சாதாரண ஒரு காமன் மேனுக்கு எழக்கூடிய சந்தேகம் இப்போ நியூஸில் வருது, செந்தில் பாலாஜியை நேரில் ஆஜர்படுத்தி அவருடைய குற்றச்சாட்டுகளை இடி பதிவு பண்ண போகுதுன்னு.
ஒரு வருஷமாக பதிவு பண்ணாதது ஏன் இப்போ பண்ணுறீங்க? ஏன்னா பன்னெண்டாம் தேதி கேஸ் வருது. அந்த கேஸ் வரும்போது ஐயா பதிவு பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா பதிவு பண்ணிடுவோம், இப்போதைக்கு அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு தானே, வேற என்ன? இவ்வளோ எப்பயுமே கடைசி நேரத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க. இதே மாதிரி தான் senthilbalaji வழக்கு வரத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு இன்னும் சில ட டீட்டெயிலாம் தேவைன்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதே மாதிரி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அரவிந்த் நீதியரசர் என்ன கேட்டார்? என்னங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக அவர் மேலே வந்து நீங்கள் வந்து இப்போ கைது பண்ண போகிறேன் அப்போ கைது பண்ணேன்னு சொன்னீங்களே, ஏன் இவ்வளோ டிலே பண்ணி எலெக்ஷன் வர நேரத்தில் கைது பண்ணீங்க? கேட்டாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் தானே உங்களுக்கு பெயிலே கொடுத்தாங்க. இடி பண்ணுறது தப்புன்னு தானே அவரை வெளியில் விட்டாங்க. மறுபடியும் தானே நீங்கள் உள்ளே அடைச்சிங்க. சஞ்சய் சிங் என்ன ஆச்சுன்னே தெரியல, அவர் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கார். அதாவது இவர் நம்ம மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் மட்டும்தான் வெளியில் வந்திருக்காரு, ஹேமந்த் சோரன் வெளியில் வந்திருக்காரு. இப்போ இவங்கெல்லாம் தப்பே பண்ணாங்களா இல்லையா? ஈடினா பிடியிலிருந்து வெளியிலே வர முடியாதுன்னு ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இப்போ சொன்ன வார்த்தைங்க, நீங்கள் நாலாயிரம் கேஸ் போட்டீங்க, வெறும் முப்பத்தெட்டு கேஸ் தான் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கே வந்திருக்குன்னா மற்ற கேஸில் இருக்கவங்களாம் சிறையிலே இருக்காங்களா? அப்போ இந்தியா ஃபுல்லாக எத்தனை பேர் வந்து இந்த இடி கேஸ் போட்டு சிறையிலே இருக்காங்க? ஒன்றும் புரியலையே நமக்கு. கர்நாடகாவில் இவ்வளோ ஊழல் நடக்குது. ஏற்கனவே இருந்த ஆட்சியில் லோக் ஆயுக்தா ஒருத்தர் பிஜேபி எம்எல்ஏ வீட்டில் கட்டுக்கட்டாக பணத்தை பிடிச்சாங்க. ஏன் அங்கே இடி போகல? ஏதாவது ஒரு இன்னைக்கு இந்தியா முழுக்க பிஜேபி எவ்வளோ பேர் தப்பு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் மேலே இடி போயிருக்குது, பிஜேபியோட கூட்டணி கட்சி எத்தனை பேர் மேலே இடி போயிருக்குது கேட்பாங்களா இல்லையா? நம்ம நிறைய பேசிட்டோம். அஜித் பவார் மேலே இடி கேஸ் போட்டாங்களே, என்னாச்சு? அவ்வளோதான், அப்படியே முடிச்சிட்டாங்க. அசோக் சவான் மேலே இடி கேஸ் என்னாச்சு? அவர் உங்கள் கட்சிக்கு தாவணும்னு முடிச்சிட்டாங்க. பிரபு பட்டேல் மேலே போட்ட கேஸ் என்னாச்சு? அதுக்கும் பதில் இல்லை. சொல்லிக்கிட்டே போகலாம். இது இந்த இடி வந்து என்னென்ன வேலை பார்த்துருக்காங்கன்னு நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா இதை பற்றி பேசிட்டே இருக்க வேண்டியதான். நம்மை பொறுத்தவரை ஒரு விஷயந்தான். இன்றைக்கி senthilbalaji தரப்பில் இன்றைக்கி வந்து ஆஜரானவங்க சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து இப்போ பதிவு பண்ணுறதுக்கு ஒரு முன்னுதாரணம் இல்லைங்க, பண்ணக்கூடாதுன்னு. அதையும் மீறி பதிவு பண்ணாலும் கண்டிப்பாக பன்னெண்டாம் தேதி கேஸ் வருது. ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா தெரியுது, எல்லாருக்கும் ஒரு யோசனை, அப்போ senthilbalaji ஜாமீனுக்கு வந்துருமோ? ஏன்னா இடி இந்த அளவுக்கு இவரை திட்டுறாங்க, நம்ம இடியை திட்டுறாங்க, உச்சநீதிமன்றம் என்னங்க இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்பறது விளைவாக ஒரு விஷயம் நமக்கு புரியுது. செந்தில் பாலாஜிக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விசில் போது எல்லாத்தையும் தாண்டி ஈடிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. அவர் தப்பு பண்ணாரா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. ஆதாரம் இருந்தால் என்ன கொடுத்துருப்பாங்களே, ஏன் ஆதாரம் கொடுக்க முடியலங்கிறனால தானே திணறீங்க, நீங்கள் கோர்ட்டுக்கே வராமல் போகிறீங்க. உண்மையிலே இந்த விஷயங்கள்லாம் senthilbalaji சார்ந்த முதல்ல நம்ம கூட சொல்லிட்டு இருந்தோம். senthilbalaji மறுபடியும் சொல்கிறோம், senthilbalaji தப்பு பண்ணியிருக்கார் மாதிரி தான் பெரும்பாலும் மக்கள் நினச்சாங்க, இப்போ அவங்களே மறந்துட்டாங்க. இடி ஆதாரத்தை கொடுக்கவில்லை அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றம் இதில் என்ன பண்ண முடியும்? மறுபடியும் சொல்கிறோம், தாமதப்படுத்தப்பட்ட நீதி. அந்த வகையில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு உற்சாகம். ஆனால் என்னென்னா இடி இதை வரக்கூடாதுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. போராடி வந்துருவார்னு senthilbalaji தரப்பு சொல்லுது. முதல்வருக்கும் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.